வணக்கம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இனுங்கூரில் அமைந்துள்ள 500 ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த எல்லையம்மன் திருக்கோவிலில் 200 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இனுங்கூரில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் சுமார் 500 ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த எல்லையம்மன், விநாயகர், ஜமதக்னி முனிவர், பரசுராமர், சரஸ்வதி, பாலமுருகன், மதுரை வீரன், கருப்பண்ணசாமி ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை புனரமைத்து குடமுழுக்கு விழா நடத்துவது என்று கோவில் விழா கமிட்டியினர் மற்றும் பொதுமக்கள் முடிவெடுத்து புனரமைப்பு பணியில் ஈடுபட்டனர். புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஜூலை 3ஆம் தேதி குளித்தலை காவிரியாற்றில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. புனித நீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து மகா கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, சாந்தி பூஜை, நாடி சந்தானம், லக்ஷார்ச்சனை, திரவியாஹூதி, பூர்ணாஹூதி, மகா தீபாராதனை உள்ளிட்ட 4 கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை 4ஆம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் சிவாச்சாரியார்கள் புனித நீர் கும்பத்தினை மங்கள மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்தனர். வானில் கருட பகவான் வட்டமிடுவதை அடுத்து வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீரை ஊற்றினர். பின்னர் கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி சிறப்பு பூஜைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டார். இனுங்கூர் மற்றும் வெளியூர் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். குடமுழுக்கு விழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டியினர் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. எல்லையம்மன் கோவில் குடமுழுக்கு விழா சுமார் 200 ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தளவாய் அமைக்கப்பட்டு அங்கே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விழா என்று சொல்லக்கூடிய மகா கும்பாபிஷேகமாகும். இந்த மகா ஆலயத்தின் நுழைவாயில் அருகே உங்களுடைய.